சாமிக்குமார், புளியங்குடியிருப்பை சேர்ந்த வெடத்தி ஐயனார் துணை அவர்களுடைய மாடு முதலாவதாக. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் மகி. அந்த மாட்டிற்கு ரூபாய் முப்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பரிசு தொகை வழங்குபவர்கள் திருமிகு ஏ பிச்சை சேர்வை எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் கடியாபட்டி அவர்கள் நினைவாக பி அண்ணாமலை சேர்வை, இணைந்து ஏ பிச்சை பிரபு பி கடியாபட்டி
அண்ணே அப்படிங்க பாருங்க.
வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரிய மாட்டிற்கு கொடிப்பரிசு வழங்குபவர் திரு பல முத்துகருப்பன் சேர்வை ராவுத்தன்பட்டி. கொடிப்பரிசு வழங்குதானே.
கோப்பையை கொடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். கோப்பையை கொடுங்க, நல்லா இருக்கும்.
தம்பி ஏய் கப்ப தூக்கிட்டடா ராகுலு.
முதலில் வரும் பெரிய மாடுக்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் தெய்வ திரு சுந்தரம் சேர்வை நினைவாக K Silambarasan Servai, D
கோப்பை கோப்பை வரட்டும்.
அண்ணே அப்படி இங்க பாருங்க.
R K brothers aid
எங்க
Barney India limited, Netaji studio, Netaji construction and painting contractor Rauthanpatti அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
இருங்க இருங்க, ஒவ்வொரு ஒவ்வொன்றா முடிச்சு விட்ருவோம். ஆ தம்பி, இது இங்கே போட்டு எடுத்துக்க.
கோப்பை கோப்பையை கொடுங்க, நல்லா இருக்கும்.
கோப்பை
அண்ணா அந்த மாட்டோட நில்லுங்கண்ணே.
மாட்டோட போய்
மாட்டோ மாட்டோட போங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ எல்லாரும் நில்லுங்க அப்படியே.
அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இணைந்து புளியங்குடியிருப்பு வெடத்தை ஐயனார் துணை.
அண்ணா அண்ணா அப்படியே சார்
அண்ணே அப்படி இங்க பாருங்க.
இங்கே பாருங்க பாருங்க அப்படியே அப்படியே.
அண்ணே சுரேஷ் அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணே எப்படி கேமரா பாருங்கண்ணே.
பாண்டி இங்க வா, உள்ளுக்கு வா, கொஞ்சம் மூஞ்சியை காட்டு.
தம்பி இங்க பாருங்க.
Okay okay.
Paint இப்போதான் அடிச்சிருக்கு, கொஞ்சம் பாத்துக்கோங்க, தொட்டுறாதீங்க. எழுதிட்டு எழுதுங்க மட்டும். கொடிப்பரிசு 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 அடுத்து கொடிப்பரிசு.
கொடிப்பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வழங்குபவர்கள் திரு பல முத்துக்கருப்பன் சேர்வை ராவுத்தன்பட்டி அவர்கள் சார்பாக கொடிப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
கோப்பையை வீட்டில் வைக்க முடியுமா?
கொடிப்பரிசு பெறும் மாட்டின் சாரதி அவனியாபுரம் மாட்டின் சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் மகி அவர்களுக்கு ஆயிரத்தி ஒன்று வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
சூரி நீ தள்ளு சூரி. நீ இங்கிட்டு ஏறி நின்று ஏறுடா.
ஓகேவா?
இல்ல இல்ல வேணாம்.
ஆமாம், நீ நீங்கள் நீங்கள்
இரண்டாம் பரிசினை தட்டிச்சென்ற மாட்டின் உரிமையாளர் ராவுத்தன்பட்டிக்கு பெருமை சேர்த்திட ஏ எல் எம் அழகு சேர்வை நினைவாக முத்துக்கருப்பன் சேர்வை இணைந்து ஊனையூர் ரமேஷ் சேர்வை அவருடைய மாடு இரண்டாவது பரிசை தட்டிச்சென்றது.
பரிசு கொடுக்கும்போது எல்லாரும் அங்கே நில்லுங்க, அப்போ நல்லா இருக்கும்.
அதற்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் வழங்குபவர்கள் திருமிகு Soma Uma Maheswari Somasundaram M S C P L ஊராட்சி மன்ற தலைவர் கடியாபட்டி ராவுத்தம்பட்டி.
எல்லாரும் நில்லுங்க, அப்போ நல்லா இருக்கும். எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆறு போங்க, அப்புறம் எல்லாரும் நில்லுங்க. கோ கோப்பை கோப்பை எடுத்துட்டு வாங்க. கோப்பை கோப்பை இல்லையா?
அண்ணே அப்படி இங்க பாருங்க. அண்ணே அண்ணே அப்படி இங்க பாருங்க.
கோப்பையெல்லாம் கிடையாது, கோப்பை கிடையாது.
தம்பி
வாயா வாயா.
அண்ணே அப்படி இங்க பாருங்கண்ணே.
போட்டிருக்கு கோப்பைன்னு.
அண்ணே அப்படி இங்க பாருங்கண்ணே. கேமரா பாருங்கண்ணே.
அங்கே
அண்ணே இங்க இங்க கேமரா பாருங்க.
அண்ணா நல்லா தள்ளி நில்லு, நல்லா தள்ளி நில்லுங்க நல்லா.
அண்ணே அப்படி இங்க கேமரா மட்டும். தம்பி இங்க பாருங்க.
கோப்பு எங்கேன்னு தெரியல, நான் பேர் போட்டுருக்கேன் கோப்புன்னு.
மூணாவது பரிசு.
மூன்றாம் பரிசு கூப்பிடுங்க.
மூன்றாம் பரிசு
மூன்றாம் பரிசினை தெரிஞ்சிற மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஹாலோ பிளாக். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி ரமேஷ் சந்திர.
எங்க கார்த்தி? இந்த இங்க ஒண்ணா இங்க
அந்த மாட்டிற்கு ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வழங்குபவர்கள் திருமிகு தெய்வ திரு பி வி தேவேந்திரன் சேர்வை, தேவேந்திரன் சேர்வை நினைவாக டி ஆனந்தகுமார் சேர்வை மற்றும் எஸ் என் கார்த்திக் சேர்வை, திமுக அரிமளம் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர்
சிங்கப்பூர்
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.
N K R builders R R ரெக்கார்டர்ஸ் ராவுத்தன்பட்டி.
கார்த்திக்
வரட்டும் வரட்டும்,
வரட்டும், இருங்க வரட்டும்.
அண்ணே பெரிய மன்ன நாலாவது பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன்.
அண்ணே பெரிய மாட்டுல மூணாவது மாடு.
அந்த மாட்டின் உரிமையாளர் வாங்க.
அண்ணே அது என்னண்ணே ஏத்தி ஏத்துங்கிறீங்க?
அண்ணே எங்க வாங்க.
மாட்டை பிடிச்சா மாட்டை ஏத்தி ஏத்துங்கிறீங்க அசால்ட்டா.
சாரதி ராஜமாணிக்கம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐந்தாவது மாடு பெரிய மட்டம் அஞ்சாவது வந்த பாலசுந்தரம் சாரதி வாங்க.
இந்த இருக்கு மாமா, இந்த இருக்கு மாமா. அவர் அவர் தான் போத்திருக்கீங்க. அவருக்கு இன்னொரு இந்த
முன்னாடி வாங்க.
மாடு வராம இந்த நாலாவது நாலாவது பரிசு.
அவர் யாரு?
நாலாவது பரிசு நாலாவது பரிசு மாடு வந்துருச்சு. நாலாவது பரிசுக்குள்ள
ஐயா அப்படி திரும்பிங்க ஐயா.
அண்ணே அப்படியே இங்க பாருங்க.
எங்க மாட்டு மாட்டுக்காரங்க இங்க வாங்க, இங்க வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே, முன்னாடி வாங்க, இங்கிட்டு வாங்க, இப்படி நில்லுங்க. மாட்டுக்கு நின்று அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அண்ணே அப்படியே இங்க பாருங்க. அண்ணே அப்படியே கேமரா பாருங்க.
ஆ என்ன ஆ போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
என்ன இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மூணாவது மாடுக்கு பெரிய மாடு, மூணாவது மாடு, மூணாவது மாடு, மூணாவது மாடு தானே.
அண்ணே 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 இருங்க, பேசலாம், இருங்க இருங்க, வரேன், இருங்க. இப்போதைக்கெல்லாம் எதுவும் பேசாதீங்க. சின்ன மாடு சின்ன மாடு பெரிய மாடு வர சொல்லுங்க.
ஏங்க சின்ன மாடு வர சொல்லுங்க.
சின்ன மாடு தள்ளி இருங்கப்பா.
தாத்தா இருங்க.
சிறிய மாட்டில் முதல் பரிசினை தட்டிச்சென்ற மாட்டின் உரிமையாளர் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் துணை தெற்குப்பட்டி பிரேம் பிரதர்ஸ் இணைந்த மீனிகந்தா சிவசோலை.
சின்ன மாடுக்கு
அந்த மாட்டினை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சித்தலஞ்சாம்பட்டி சந்திர. மாட கொண்டு வாப்பா சந்திர பிரேம் மாட கொண்டாங்க. அந்த ஆள் மட்டும் இருக்காங்க, மாடு கொஞ்சம் சேட்டை ஒண்ணு போல. சின்ன மாட்டுல முத மாட்டுக்கு அந்த மாட்டுக்கு ரூபாய் இருபதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பரிசு வழங்குவார்கள் திருமிகு தெய்வ திரு சுப கருப்பையா சேர்வை நினைவாக குடும்பத்தார்கள் மற்றும் தெய்வ திரு ஏ எல் எம் அழகு சேர்வை தெய்வ திரு துறை பழனியப்பன் சேர்வை நினைவாக குடும்பத்தார்கள் ராவுத்தன்பட்டி சார்பாக இருபதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வழங்கப்படுகிறது.
மாடு பாயுமா? அந்த அந்த மாடுப்பா வேண்டாம்.
கொடி பரிசு அவர் கொடுத்தாங்கண்ணே. சின்ன மாடு கொடி பரிசு
சரி, ஆ ஆடு இல்ல.
அண்ணே, சின்ன மாடு கொடி பரிசு அவங்களுக்கு கொடுத்துருங்க. சின்ன மாட்டுல
மாடு வந்து பாயுமா அவங்க கொண்டு வந்துட முடியாது.
சிறிய மாட்டில் கொடி பரிசு வழங்கும் சாரதிக்கு ஐநூத்தி ஆயிரத்தி ஒன்று வழங்குவார் தெய்வ திரு துறை பழனியப்பன் சேர்வை நினைவாக பி அருண் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக.
ஆ கொடிப்பரிசு அந்த இது கோப்பை.
கப்படுத்தாங்கப்பா.
முதலில் சிறிய மாட்டில் முதலில் வெற்றி பெற்ற மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கிறார் தெய்வ திரு சுந்தரம் சேர்வை நினைவாக கே சிலம்பரசன் சேர்வை அண்ட் பிரதர்ஸ் இணைந்த Netaji studio Netaji construction and painting contractor Ravuthanpatti அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
இரு, ஒவ்வொன்றா கொடுத்துருவோம். ஏன் கீழே வை. ஏய் சரி, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி கொடுங்க கொடுங்க. போட்டோ எடுங்கப்பா, போட்டோ எடுங்க. கப்பு கொடிப்பரிசு
அண்ணே அப்படியே திருப்பிங்க, பேரை திருப்பிங்க. ஆ அப்படியே
கொடிப்பரிசு கொடிப்பரிசு இவங்களுக்கு தான் கொடிப்பரிசு.
சிறிய மாட்டில் கொடி பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்குபவர் தெய்வ திரு துறை பழனியப்பன் சேர்வை நினைவாக பி அருண் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக வழங்க வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
மணினே மணினே
ஓகே,
கொடி பரிசு வாங்கிக்கோங்கப்பா.
கொடிப்பரிசு கொடிப்பரிசையும் வாங்கிக்கயா.
சிறிய மாட்டில் இரண்டாம் பரிசினை சென்ற மாட்டின் உரிமையாளர் சித்தலஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் துணை நந்தகுமார் லோகநாசிரி இணைந்து அடுக்குப்பட்டி we are K ஆறுமுகத்தேவர் அவருடைய மாடு இரண்டாவது பரிசை பெற்றுச் சென்றது.
ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு, ரெண்டாவது மாடு.
அந்த மாட்டினை வெகு சிறப்பாக ஓட்டி வந்த சாரை தேசிங் ஆகாஷ். அந்த மாட்டுக்கு ரூபாய் பதினைந்தாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வழங்குபவர்கள் திருமிகு தெய்வ திரு வை சுப பாலசுப்ரமணியன் சேர்வை நினைவாக வை சுப கருப்பையா சேர்வை, வை சுப பால மணிகண்டன் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
அவர் செல்லையா தாத்தா எங்க? இந்தா நிக்கிறா, நிக்கிறாங்க பாரு. இந்த நிக்கிறாங்க. ஆ, பரிசு எங்கம்மா? இங்க அங்க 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 முன்னாடி வந்து நில்லாதனே.
முன்னாடி வானே.
ஐயோ அப்பா.
அண்ணே இப்படி இங்க பாருங்க. அண்ணே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சிறிய மாட்டில் மூன்றாம் பரிசினை சென்ற மாட்டின் உரிமையாளர் மணச்சி புகழேந்தி கார்த்திகேயன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணியை சேர்ந்த சூர்யா. அந்த மாட்டுக்கு ரூபாய் பதிமூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பரிசு வழங்குபவர்கள் திருமிகு குல அருண் சேர்வை ராவுத்தன்பட்டி அவர்கள் சார்பாக வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
வாங்க முன்னாடி வாங்க. அட வாங்க முன்னாடி வாங்க. ஆ அப்படி இல்லைங்க.
ஆ வாங்க.
அப்படி இங்க பாருங்க. அண்ணே அப்படி இங்க கேமரா பாருங்க.
நீங்க நீங்க
அப்படி காத்து.
நாலாவது தாத்தா செல்லையா தாத்தா. இங்க போட்டோ எடுங்கப்பா. நாலாவது மாட்டை பரிசு வாப்பா.
சிறிய மாட்டில் நான்காம் பரிசினை சென்ற மாட்டின் உரிமையாளர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை கூடலூர் செவிடர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் அருண் விக்கி. அந்த மாட்டுக்கு ரூபாய் பதினோராயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வழங்குபவர்கள் திருமிகு திரு செல்லையா சேர்வை குடும்பத்தார்கள் ராவுத்தன்பட்டி அவர்கள் சார்பாக பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
மாடு தெரியுற மாதிரி நின்னுங்க. வாங்க. இந்த இந்த வரேன், இந்த வரேன். இந்த அவருக்கு முத்துக்கருப்பையா
இந்த அவங்கள அந்த அலோன்.
இந்த அலௌன்ஸ் பண்ணுவாங்க.
இருங்க இருங்க வரேன்.